அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் மிக முக்கியமான இரண்டு செய்திகள். அவைகளை முதலில் பார்த்துவிட்டு மற்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்ப்போம். ஆம், போர் நிறுத்தம் சம்பந்தமாக பலஸ்தீனுடைய போராளி குழுக்கள் வழங்கியிருந்த அந்த திருத்தப்பட்ட பாரிஸ் டாக்குமெண்ட் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அது பற்றி விவாதிப்பதற்காக, ஹமாஸ் அதிலே செய்திருக்கக்கூடிய திருத்தங்கள் பற்றி விவாதிப்பதற்காக வெள்ளிக்கிழமை இஸ்ரேலுடைய போர் கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் நடைபெற்ற இடத்தில் கைகலப்பு ஏற்படாத குறையாக நெத்தன்யாவுடைய கோஷ்டிக்கும் அவருடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கோஷ்டிக்கும் இடையே கடுமையான கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கின்றது. என்ன கருத்து மோதல் என்றால், எந்த விலையை கொடுத்தாவது போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்று ஒரு குழுவும், இல்லை போர் நிறுத்தத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், என்னுடைய இலக்குகளை அடையும் வரையிலும் நான் போர் செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று நெத்தன்யாவும் அவருடைய ஆதரவாளர்களும் கூற, ஒரு முடிவில்லாம, ஒரு நல்ல ஒரு ஆலோசனைகள் இல்லாம ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழுக்களுக்கும் இடையே கடுமையான கருத்து மோதல்கள் நடந்த இடமாக அந்த போர் கவுன்சில் கூட்டம் மாறியிருக்கிறது. இறுதியாக தன்னுடைய பிரதமர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஹமாஸ் வைத்திருக்கக்கூடிய அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அந்த வடிவிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புறக்கணித்திருக்கிறது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக புறக்கணிக்கல, கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஹமாஸ் எப்படி சொல்லுதோ அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்ய முடியாது, போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியாது. ஹமாஸ் சொல்வதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹமாஸ் முதல் கட்டத்திலேயே அந்த காசாவின் ஜங்ஷனிலிருந்து, அந்த காசா சந்திப்பிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறி விட வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை போட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு நாங்கள் தயாரில்லை. காசா ஜங்ஷனிலிருந்து அந்த படைகளை முதல் கட்டத்திலேயே திரும்ப பெற மாட்டோம். அதே சமயத்தில் அந்த சிட்டிகளில், காசாவுடைய சிட்டிகளில் இருக்கக்கூடிய, சிட்டி மையங்கள் இருக்கக்கூடிய இராணுவத்தை நாங்கள் திரும்ப பெறுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அந்த நெத்தன்யாகு சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி அந்த காசாவினுடைய முற்றுகையை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையையும் நெத்தன்யாகு ஏற்க மறுத்திருக்கிறான்.
அது மாதிரி சில விஷயங்கள் அந்த கைதிகள் விடுதலை சம்பந்தமாக சொல்லும் பொழுது ஒரு பெர்சன்டேஜை அந்த ஹமாஸ் குறிப்பிட்டது. நாங்க இவ்வளவு பேரை விடுவித்தாக்கா நீங்க இவ்வளவு பேரை விடுவிக்க வேண்டும் என்று ஒரு பெர்சன்டேஜை சொன்னதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்ப அந்த பெர்சன்டேஜையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன எப்படி அந்த ஹமாஸ் செய்திருக்கக்கூடிய இந்த திருத்தங்கள்ல மேலும் திருத்தம் செய்து புதிய ஒரு கோரிக்கையை, புதிய ஒரு ஒப்பந்தத்தை முன்வைத்தால் நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய நெத்தன்யாகு எகிப்தோடு சேர்ந்து எகிப்தோடு சேர்ந்து கத்தரோடு இணைந்து நாங்கள் என்ன செய்கிறோம், இடைவெளியை குறைப்பதற்காகவும் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காகவும் மேலும் முயற்சிப்போம் என்று சொல்லி இருக்கிறார். இது ஒரு விஷயமாக இஸ்ரேலுடைய அந்த போர் நிறுத்தம் சம்பந்தமாக ஹமாஸ் வழங்கியிருந்த திருத்தங்களின் அடிப்படையிலான போர் நிறுத்தம் சம்பந்தமான நடைபெற்ற அந்த போர் கவுன்சில் கூட்டம் சண்டையில் முடிந்திருக்கிறது. இன்னும் அடுத்த வாரங்கள் ஏதாவது ஒரு நாள்ல மீண்டும் கூடி பேசுவோம் என்று அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அது மாதிரி இன்னைக்கு riyadh ல வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை, riyadh ல அந்த அரபு நாடுகளுடைய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடைய கூட்டம் நடைபெற்றது. அதுல யாரு, கத்தரு, அதே மாதிரி எகிப்து, அதே மாதிரி அந்த Saudi Arabia, UAE போன்ற நாடுகள், பல நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்து கொண்டு இந்த காசா சம்பந்தமாக ஒரு ஆலோசனை நடத்தினார்கள். அங்க அது வேற்றுமையில கருத்து மோதல்களை முடிந்த அதே சமயத்துல இங்க கூடிய அனைத்து இந்த அரபு நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. 1967ல பலஸ்தீனத்தின் எல்லை எதுவாக இருந்ததோ அந்த எல்லையின் அடிப்படையில இரண்டு நாடு வேண்டும். இந்த இரண்டு நாடு தான் ஒரே தீர்வாக இருக்க முடியும், இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்று தீர்மானமான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை அந்த riyadh இல் நடைபெற்ற அரபு நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடைய அந்த கலந்துரையாடலின் போது எட்டப்பட்டு அது செய்தியாளர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இரண்டு செய்திகளும் மிக முக்கியமான செய்திகள். அடுத்து நேற்று வெள்ளிக்கிழமை, நேற்றைய தினம் அந்த அல் அக்ஸா பள்ளியில அந்த போர் தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு ஜும்மாவும் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு, மிகப்பெரிய சிரமங்களுக்கு பிறகு, தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு இஸ்ரேல் வீரர்களுடைய கண்களிலே மண்ணை தூவிவிட்டு அவர்களுடைய பிடியிலிருந்து செய்து பிடிபடாமல் தப்பி தப்பி வந்துதான் அந்த அல் அக்ஸாவுடைய ஜும்மாவிலே கலந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த வாரமும் பல்வேறு தடைகளை விதித்து பல்வேறு இடங்களில் தடுப்புகளை ஏற்படுத்தி அல் அக்ஸாவை நோக்கி மக்கள் குவிவதை இஸ்ரேல் தடுத்த நிலையிலும் கூட அந்த தடைகளையெல்லாம் மீறி அந்த தடுப்புகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு அந்த 20,000த்திற்கும் அதிகமான மக்கள், 20,000க்கும் அதிகமான பலஸ்தீன முஸ்லீம்கள் நேற்றைய வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில அல் அக்ஸாவில் குழுமி இருக்கின்றனர். ஏகப்பட்ட அது சம்பந்தமான அந்த படங்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி நேற்று அந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு ஏமனுடைய இரண்டு பகுதியிலும், ஏமன் வந்து இப்ப ரெண்டு ஏமனா இருக்குது. ஒண்ணு ஹவுத்திகளுடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறது. அங்கேயும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக என்ன செய்கிறது, மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த தைஸ்ன்னு ஒரு இது இருக்குது, அது வந்து ஏமனுடைய அரசாங்கத்தினுடைய கீழ் இருக்கக்கூடிய பகுதி. அங்கேயும் மிகப்பெரிய போராட்டங்கள் நேற்று வெள்ளிக்கிழமை நடந்து முடிந்திருக்கிறது. அது மாதிரி மொரோக்கோவிலையும் பல லட்சம் முஸ்லீம்கள் கலந்து கொண்ட மிகப்பெரிய போராட்டங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவை கண்டித்து பலஸ்தீன முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த படங்களை தான் நீங்கள் செய்றீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி இப்ப அந்த இஸ்ரேலுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது என்றால், இந்த நெத்தனியாகு என்பவன் மனித குருதிகளை குடித்து அதுல சுகம் கண்டு விட்டவனாக இருக்கிறான். 27,000 28,000 அப்பாவிகளை கொன்ற பிறகும் கூட, 28,000 பேருடைய குருதிகளை குடித்த பிறகும் கூட அவனுடைய குருதி தாகம் அடங்கவில்லை. இப்ப ரஃபஹா எல்லை இருக்கா இல்லையா, எகிப்தினுடைய இந்த ரஃபஹா எல்லையில பெருமளவிலான அந்த பலஸ்தீன முஸ்லீம்கள் குவிந்திருக்கிறார்கள். எங்க இருந்த வடக்கு தெற்கிலிருந்து போனவங்க எல்லாம் எங்கதான் இருக்கிறாங்க, அங்கதான் இருக்கிறாங்க. மக்கள் அடர்த்தியாக எங்க இருக்கிறாங்க, ரஃபாவில், அந்த ரஃபா எல்லையை சுற்றிய பகுதிகளில் இருக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல தாக்குவதற்கு சின்ன சின்ன வழியில தாக்கிட்டு இருக்கிறான். அந்த இடங்கள்ல வந்து ஒரு சிறிய தாக்குதலை நடத்தினாலும் கூட பெரிய அளவுல உயிரிழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்ப இதனுடைய போர் முனையை ரஃபஹாவை நோக்கி நகர்த்தி அந்த ரஃபஹாவில் மக்களை அழிப்பதற்கு என்ன செய்யறான் இந்த கொடியவன், இஸ்ரேல் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கொடியவன் நெத்தன்யாகு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். இதை எல்லா உலக நாடுகளும் கண்டித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நார்வேயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லும் போது சொன்னாரு, இந்த திட்டம் ரஃபஹாவின் மீது தாக்குதல் நடத்துகின்ற திட்டம் அபாயகரமானது, பேரிடர்களை உருவாக்கக்கூடியது. அந்த வழியாகத்தான் கொஞ்சம் நஞ்சம் உதவி இங்க வந்துட்டு இருக்குது, இஸ்ரேல் இந்த பலஸ்தீனத்து காசாவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த உதவியை நிறுத்தக்கூடியதாக அது மாறிடும், மனிதர்களுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தக்கூடியதாக அது மாறிடும். அதனால இந்த இது வந்து ஒரு அபாய விளையாட்டு, இந்த விளையாட்டில் இஸ்ரேல் இறங்கக்கூடாது என்று இஸ்ரேலை எச்சரித்ததோடு மட்டுமில்லாமல் உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்ற ஒரு கோரிக்கையையும் நார்வேயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவாக முன்வைத்திருக்கிறார். இதே கருத்து ஐரோப்பிய ஒன்றியமும் முன்வைத்திருக்கிறது. அது மாதிரி அந்த பிளிங்கன், ஆண்டனி பிளிங்கன் பாஞ்சு நான் போர் நிறுத்தம் கொண்டு வர போற சுத்தி அலைஞ்சானா இல்லையா, இவனுடைய அதாவது இவன் இஸ்ரேலுக்கு support செய்வதற்காக, இவன் அடிப்படையில் ஒரு யூதன் சரியா, இப்ப இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக வேண்டி தான் வருவான். இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக வேண்டி வந்து கூட இஸ்ரேலிடம் அவனால் செய்ய முடியல, வந்து வெற்றி பெற முடியவில்லை. இஸ்ரேலிடம் தன்னுடைய கருத்தை அவரால் செய்யல, ஸ்தாபிக்க முடியவில்லை. அந்த நெத்தன்யாகுவோடு நடைபெற்ற அந்த பிளிங்கனுடைய, ஆண்டனி பிளிங்கனுடைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக செய்திகள் சொல்கின்றது. ஏனென்றால் இது நெத்தன்யாகு அவனுடைய நிலைப்பாட்டிலேயே உறுதியாக இருக்கிறான், இந்த பிளிங்கன் அமெரிக்காவுடைய நிலைப்பாட்டிலேயே உறுதியாக இருப்பதனால ரெண்டு பேரும் அவங்க அவங்க நிலைகளிலிருந்து மாற்றம் இல்லாததுனால அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக செய்திகளில் பார்க்க முடிகிறது. அது மாதிரி இரண்டு பேருமே அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ரெண்டு பேருமே ஒருங்கிணைந்து செய்தியாளர்களை சந்திக்காமல் தனித்தனியாக செய்தியாளர்களை சந்தித்தது அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிவிட்டது என்பதை உறுதிப்படுத்துவதாக இருந்தது என்று அமெரிக்காவுடைய பல இந்த நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையும் அது மாதிரி இஸ்ரேலுடைய ஹார்தஸ் பத்திரிகையும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா அப்ப இந்த அடிப்படையில நேற்று கிழவன் பைடன் இருக்கானா இல்லையா, அந்த கிழவன் பைடன் நேற்று சொல்லும் போது சொன்னா வந்து இது இஸ்ரேலு எல்லை மீறிவிட்டது, இஸ்ரேல் எல்லை மீறி விட்டது. நம்ம டே ஒன்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், இஸ்ரேல் எல்லை மீறி விட்டதுன்னு சொல்லி 120 நாளுக்கு பிறகு யார் சொல்றா, கிழவன் பைடன் சொல்லலாம். அதனால இஸ்ரேலுக்கு நாங்கள் இனி உதவி செய்வதை பற்றி உதவுவது பற்றி ஆராய வேண்டியது இருக்கும். அதாவது இவன் நல்ல இப்ப சொன்ன விஷயம் நல்ல விஷயமா இருக்குது, இதுலையா நிலைத்திருப்பானாக்கா அது தெரியாது. என்ன காலைல சொன்னது 5 மதியம் மறந்துடுவான், அப்படித்தானே? சுய நினைவு இல்லாமல் அலையக்கூடியவனாக தான் யார் இருக்கிறான் அமெரிக்காவுடைய அதிபர் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். 2 நாளைக்கு முன்னாடி நினைச்சுதான் எகிப்துல ஒரு இஷ்யூ நடந்துச்சு. எகிப்துல வந்து ரஃபா பார்டர் இருக்கு இல்லையா, இந்த ராஃபா பார்டர்ல வந்து அந்த அவன் எகிப்தை ஆளக்கூடிய சிசி விளையாடி கொண்டிருக்கிறான், திறந்திருப்பதாக சொல்கிறான். அவன் இஸ்ரேலுடைய சில அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுவதாக செய்திகள் வருகிறது. அந்த அடிப்படையில ராஃபா பார்டர் மூடப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் பைடன் இருக்காரா இல்லையா, அவர் இந்த சிசியோடு பேசி அந்த ராஃபா பார்டரை திறந்து விட்டதாகவும் ஒரு செய்தி வந்தது. இதை பற்றி சொல்லும் பொழுது சிசி வந்து எகிப்தினுடைய அதிபரா இல்லையா, அவனை பற்றி சொல்லும் போது மெக்சிகோ அதிபர் சிசி என்று அவன் வாயுதவரை சொன்னான். அவன் என்ன சொல்றாங்கிறது அவனுக்கே தெரியாது. காலைல சொல்றதை மதியம் மறந்துடுவான். அப்படிப்பட்டவன் தான் என்ன இப்போ சொல்லி இருக்கிறான் வந்து இது இஸ்ரேல் எல்லை மீறிவிட்டது, இல்லை, அது இது அதுக்கு நாங்கள் உதவி செய்வதை பற்றி யோசிக்க வேண்டியது இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார். இதுலையாவது அவன் நிலையாக இருந்தான்னாக்கா இஸ்ரேல்ல வந்து போர் செய்வதற்கு இப்ப போராளிகளுக்கு என்ன இல்லை, யாரும் உதவ வேண்டிய தேவையில்லை, இப்போ யாரும் support செய்ய வேண்டிய தேவையில்லை. அங்கு இருக்கக்கூடிய வந்து அமெரிக்க படைகளும் ஐரோப்பிய படைகளும் வெளியேறி விட்டாலே வேற யாருடைய எந்த அரபு நாட்டுடைய உதவியும் இல்லாம போராளிகள் இருக்காங்களா இல்லையா, போராளிகளை என்ன செய்வாங்க, இஸ்ரேலை கவனித்துக் கொள்வார்கள். என்ன செய்ய வேண்டும் அதை செய்வதற்கு வலுவோடு தான் யார் இருக்கிறார், போராளிகள் இருக்கிறார் என்று ஈரானுடைய அந்த ஒரு அந்த மத தலைவர் ஆயத்துல்லா கோமேனிங்கிற ஒரு ஆள் செய்றாரு சொல்லி இருக்க, இன்னைக்கு சொல்லி இருக்கிறார். அது உண்மையும் கூட அப்படித்தானே. இப்ப போராளிகள் மிக பலத்தோடு இருக்கிறாங்க வந்து. இப்போ அமெரிக்கா அதற்கு ஆயுதம் கொடுக்காம இருந்தாலே இப்போ பல இடங்கள்ல இருந்து என்ன செய்யல, ஆயுதங்கள் வரவில்லை, ஆயுத வரவு குறைந்து விட்டது. அமெரிக்காவிலிருந்து வரவில்லை, அது மாதிரி சில ஐரோப்பிய நாடுகளிலிருந்து செய்யல அந்த ஆயுதங்கள் வரவில்லை. ஸ்பெயின் உள்ளிட்ட பல நாடுகளில் துட்டு நீ காசு தந்தாலும் ஆயுதம் தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டதாக செய்திகளை பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் இது ஆயுதங்கள் அங்க வரல. மறுபக்கம் என்ன இருக்குன்னாக்கா, அந்த ரிசர்வ் படை வீரர்கள் இருக்காங்களா இல்லையா, அவங்கள்ட்ட இருக்க ஆயுதங்களை சமூக வலைதளங்கள் காட்டி ஏலம் போடக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இஸ்ரேலில் அந்த காசாவை விட்டு ஓடக்கூடிய அந்த இஸ்ரேல் வீரர்கள் செய்றாங்க, ஆயுதங்களை எல்லாம் அங்க போட்டுக்கிட்டு ஓடக்கூடியதா நிலைமையை பார்க்க முடிகிறது. ஆக மிகப்பெரிய ஒரு ஆயுத பற்றாக்குறையை தற்போது இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்ய முடிகிறது, செய்திகளின் மூலமாக அறிய முடிகிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னாக்கா, துருக்கி அதிபர் அவர் சொல்றாரு, எங்களால் இந்த பலஸ்தீன போர் விஷயத்துல பலஸ்தீன மக்களுடைய உயிரையும் உடமையும் காப்பதற்காக வேண்டி எங்களால முடிஞ்ச உதவிகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாமிய உலகினுடைய கருத்துக்களை ஒருங்கிணைத்து இஸ்ரேலுக்கு எதிராக நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் முயற்சித்து அதை ஓரளவு வெற்றி கண்டு இஸ்ரேலுக்கு எதிராக இன்னைக்கு இது இஸ்லாமிய உலகம் ஒன்றுபட்ட குரலில் பேச ஆரம்பித்திருக்கிறது. இது நாங்கள் எங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். இதோடு நாங்கள் எங்கள் முயற்சியை என்ன செய்ய நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருப்போம். 1967ஆம் ஆண்டில் எந்த பாலஸ்தீனம் இருந்ததோ, எந்த எல்லைகளை கொண்டதாக பாலஸ்தீனம் இருந்ததோ, அந்த எல்லைகளை கொண்ட பாலஸ்தீனம் உருவாக்கப்படும் முறையில் நாங்கள் என்ன செய்வோம், வந்து தொடர்ந்து என்ன செய்வோம், இந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்று துருக்கி அதிபர் சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த கதாயிபுல் கசாம் வெளியிட்டு இருக்கக்கூடிய மற்றொரு ஒரு செய்தி குறிப்புல கிட்டத்தட்ட 1100 டேங்குகளை நாங்கள் 1100 அந்த வாகனங்களை இந்த இஸ்ரேலுடைய போர்க்கருவிகளை நாங்கள் அழித்திருக்கிறோம். 1122 சொல்லாங்க, இந்த படத்துல இருக்கு பாத்துக்கங்க சரியா. அப்போ அந்த கிட்டத்தட்ட இதுல வந்து 922 டேங்குகள் மற்றும் வாகனங்கள் என்று செய்றாங்க. ஒரு 1100 இஸ்ரேலுடைய அந்த போர் வாகனங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்று ஒரு துல்லியமான செய்தியை அந்த கதாயிபுல் கசாம் இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறது. அது மாதிரி இந்த வடக்கு காசாவில் இது மக்கள் வந்து மிகுந்த பசியோடு இருந்து கொண்டிருக்கிறாங்க. அங்கு உரிய நிவாரணங்கள் செய்யல, சென்று சேரவில்லை. ஒரு நாளைக்கு 1000 இது கண்டெய்னர்கள் அங்கு வர வேண்டும் என்ற, 1000 கண்டெய்னர்களாக குறைந்தபட்ச அளவாக வர வேண்டும் என்று காசாவுடைய சுகாதாரத்துறை உலக சமுதாயத்திற்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது. அது மாதிரி அந்த ஹிஸ்புல்லா இருக்குது இல்லையா, ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ எங்க இருந்தா அந்த ஹனி ஜனீன் பகுதியில எடுக்கப்பட்ட வீடியோ. ஜனீன் பகுதியில் உள்ள மக்கள் லெபனானிலிருந்து இந்த இது ஜலீலுல் அலா என்ற இஸ்ரேலிய நகரத்தை நோக்கி இந்த ஏவுகணைகள் பறந்து வருவதை என்கிறாங்க படம் எடுத்துக்கொண்டு ஒரு மகிழ்ச்சியோடு இது லெபனானிலிருந்து ஜலீலை தாக்குகின்ற ஏவுகணைகள் என்று மகிழ்ச்சியோடு சொல்றாங்க அந்த வீடியோல. அந்த வீடியோவை தான் நீங்க பார்க்கறீங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு 50க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை லெபனானிலிருந்து ஜலீலுல் அலா என்ற இஸ்ரேலிய நகரத்தை நோக்கி அந்த ஹிஸ்புல்லா வீசி இருப்பதாக, ஹிஸ்புல்லா தாக்கி இருப்பதாக, அதில் பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் சொல்கிறது. அத ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய போர் ஒரு வலுவான முறையில் ஒரு பக்கம் அந்த இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்னன்னா, நாங்க வந்து கொஞ்சம் ஹமாஸோடு போரை முடித்துக் கொண்டாலும் ஹிஸ்புல்லாவோடு போரை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், முடித்துக் கொள்ள மாட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லும் அளவிற்கு அந்த லெபனான் எல்லையில இஸ்ரேலுடைய ஹிஸ்புல்லாவோடு போர்கள் மிக தீவிரமான ஒரு நிலையை அடைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படி இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தருகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.